அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள், பௌர்ணமி. பௌர்ணமி திதி பகல் பன்னிரண்டு இருபத்தி நாலு மணி வரை, பிறகு பிரதமை. பூரம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை ஆறு பத்தொன்பது மணி வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு அஞ்சு தொடக்கம் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று காரடையான் நோன்பு. இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.